சென்னை காசிமேட்டில் மதுவை பிரிப்பதில் தகராறு ஏற்பட்டு மீனவர் கழுத்து நெரித்து கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மீனவர் ஒருவர் சக மீனவரால் ஆக்ரோஷமாக தீர்த்து கட்டப்பட்ட சம்பவத்தின் பின்னணி என்ன?
காணாமல் போன மீனவர் விசைப்படகில் உள்ள ஐஸ் பெட்டி அறையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கழுத்தை நெரித்து மீனவரை கொலை செய்தது யார்? நடந்தது என்ன?
నీడికి అడగమన్నాం ఒకటం కుదరదు.
சென்னை காசிமேட்டில் ரகு என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் ஆந்திராவைச் சேர்ந்த தர்மராஜ் மீன்பிடிக்கும் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். கடந்த மூன்றாம் தேதி மீன் பிடித்துவிட்டு விற்பனைக்காக காசிமேடு கடற்கரைக்கு வந்தவர் சக மீனவர்களுடன் விசைப்படகில் படுத்துறங்கினார். மறுநாள் காலை தர்மராஜ் காணாமல் போனார். காசிமேடு முழுக்க தேடி பார்த்த விசைப்படகு ஓட்டுநர் டோம்பூர் துறைமுக காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் உதவி ஆணையர் லட்சுமணன் தலைமையிலான போலீசார் விசாரணையை தொடங்கினர். காணாமல் போன தர்மராஜுடன் வேலை பார்த்த தொழிலாளர்களை தனித்தனியாக அழைத்து விசாரித்தனர். அப்பொழுது விசைப்படகில் வேலை பார்த்து வந்த சக மீனவரான உமா மகேஸ்வரர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். அதனால் சந்தேகமடைந்த அதிகாரிகள் மகேஸ்வரரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதில் காணாமல் போன தர்மராஜ் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. போலீசில் பிடிபட்ட உமா மகேஸ்வரரும் கொலை செய்யப்பட்ட தர்மராஜும் தினமும் ஒன்றாக மது அருந்துவது வழக்கம். சம்பவத்தன்று மது பிரிப்பதில் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. அதில் ஆத்திரமடைந்த உமா மகேஸ்வரர் தர்மராஜின் கழுத்தை நெரித்து கல்லால் தலையில் தாக்கியுள்ளார். இதில் சுய நினைவை இழந்த தர்மராஜ் சுருண்டு விழுந்து உயிரிழந்தார். விசைப்படகில் உள்ள ஐஸ் பெட்டி அறையில் அவரது சடலத்தை போட்டு மறைத்துவிட்டு தப்பிக்க முயன்றுள்ளார். படுபயங்கர இச்சம்பவம் போலீசாருக்கு தெரியவர மீனவர் உமா மகேஸ்வரரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் கொலை செய்யப்பட்டவரின் சடலத்தை உடற்கூராய்விற்காக அனுப்பி வைத்தனர். மது பிரிப்பதில் தகராறு ஏற்பட்டு மீனவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் காசிமேடு பகுதியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.